வந்தே மாதரம். ஹெல்மெட் போடல ஹெல்மெட் போடலன்னு புடுங்கு புடுங்குன்னு புடுங்குறாங்க. கையில் ஒரு பில்லு இது வச்சுக்கிட்டு டிராஃபிக் போலீஸ். ஐயோ ஐயோ. என்னுடைய double P W W W P two nine double seven of two thousand nineteen உயிர் பலி வாங்கும் குண்டு குழி சாலைகள் அப்படின்னு ஒரு வழக்கு போட்டுங்க. அதில் என்ன பிரச்சனைனா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் அடையார் கேட் ஓட்டு பக்கத்தில் ஒரு வண்டி ஸ்கிட் ஆகி செத்து போயிடுறாரு ஒரு ஆள். அதாவது கேபிள் போடுவாங்கல்ல, கேபிள் போட்டதை சரியாக மூடாததுனால அந்த வழி நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசு அந்த ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டார் அவர். அங்கே அந்த போலீஸ் விசாரணையிலையும் அந்த குழி குண்டு குழி சாலையினால தான் இறந்து போயிட்டார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரிலையன்ஸ் கம்பெனிக்காரங்களுக்காக தோண்டின குழி அது சரியாக மூடாமல் செத்து போயிட்டாங்க. கருணாநிதி ஒரு ஜியோ போட்டார் ரெண்டாயிரத்தில். இந்த ரிலையன்ஸ் மாதிரி கேபிள் கம்பெனிக்காரங்கெல்லாம் இனிமேல் அதிகாரிங்கிட்ட அனுமதி வாங்க வேண்டியதில்லை, அவங்க எங்கெங்கே கேபிள் பதிக்கிறாங்களோ அந்த இடத்துலலாம் அவங்களே தோண்டிக்கலாம், அவங்களே கேபிளை பதிக்கலாம், அப்புறம் அவங்களே அதை மூடிடணும், வருஷத்துக்கு ஒரு தடவை ட்ராங்க் ட்ராக் ரெண்ட் கொடுக்கணும், மெட்ராஸ்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஜியோ போட்டார். அதனால் கண்ட கண்ட இடத்துல அதிகாரிகளுக்கு இன்ஃபார்ம் பண்ணால் போகிறோம். அப்போ செத்து போனோம்னா என்னுடைய என்னுடைய சொந்தக்காரருடைய ஃப்ரெண்டு அவர் அவர் என்கிட்ட வந்து என்ன மோகன்ராஜ் இந்த மாதிரி ஆகிப்போச்சு, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாரு. சரின்னு சொல்லி நான் ஒரு அந்த மேட்டர் எடுத்துக்கிட்டு போனேன். விஜயகுமார் விஜயகுமார் அப்போ கமிஷனராக இருந்தார். போய் சொ சொன்னேன், அம்மா ரிலையன்ஸ்காரங்கிட்ட ஏதாவது சொல்லி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வாங்கி கொடுங்க சார், அவனால தான் சார் அந்த உயிர் போயிடுச்சு அப்படின்னு. மோகன்ராஜ் மோகன்ராஜ் வார் எம்பராசிங் மீ மோகன்ராஜ்னாரு. அவ்வளோதான். அந்த கேஸ் இன்னும் அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. அந்த கேஸை சைட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி மூணில் பண்ணடி மண்ணடி லா லா காலேஜ் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அந்த லிமிட்டில் ஒரு மழை நேரத்தில் அப்படியே ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க. அவங்க வந்து ஷாக் அடித்து செத்து போயிடுறாங்க. என்னென்னா ரிலையன்ஸ் மொபைல்காரங்க சரியாக மூடாதனால ரிலையன்ஸ் மொபைல்காரன் அந்த கேஸையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதில் ரிலையன்ஸ் வரதுனால எடுக்க மாட்டேங்கிறாங்களா என்ன அளவோ தெரியல எனக்கு. ஏற்கனவே ரிலையன்ஸுங்கிறதுல ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன் நான் அந்த சிஎஸ்ஆர் மேட்டரில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எங்கள் வீட்டு வாசலில் ரோடு புதுசாக போட்ட ரோடை தோண்ட வந்தாங்க ஒரு குரூப்பு நைட்டு. ரோடு அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ரோடு புதுசாக போட்டாங்க. ரெண்டு சைடு ரோட்டுக்கு ரெண்டு சைட்லையும் சேம்பர் விட்டாங்க. அப்போ நான் இன்ஜினியர் கேட்டேன், எதுக்கு சார் சேம்பர் விட்ருக்கீங்கன்னு. சார் இனிமேல் கேபிள் போகிறதுக்கு நடு ரோட்டை தோண்ட மாட்டாங்க சார் அப்படின்னாங்க. என்னடா அப்படி சொன்னானுங்க இவனுக்கு வந்து தோண்டாங்களேன்னு போய் கேட்டவொடனே அவனுக்கு ரொம்ப தெனாவட்டா, சார் அம்மானாலும் எங்களுக்கு லே லேட் ஆகி போச்சு அப்படி இப்படின்னு நானுங்க. சரி க கட்டிங் ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காருன்னா கட்டிங் ஆர்டர் இருக்குது அப்படின்னா அக்டோபர் மாதம் பத்தொம்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அன்றைக்கி என் பிறந்த நாள். உடனே போய் கட்டிங் ஆர்டர் எடுத்து வந்தார் ஒரு சூப்பர்வைசர். பார்த்தா அது செப்டம்பர் மாதம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் வெட்டக்கூடாதா ஓடி போங்கடான்னா ஆ ஊன்னானுங்க. ஹண்ட்ரட் ஃபோன் பண்ணால் அப்புறம் ஓடி போயிட்டானுங்க. மூணு நாள் கழித்து இன்னும் மூணாவது வீட்டு வாசல் தோண்டினானுங்க. தோண்டி கேபிள் இபி கேபிள் டேமேஜ் முடிஞ்சு போச்சு. டப்புன்னு சத்தம் கேட்டு எல்லாம் கரண்ட் எங்கள் ஏரியாவில் கரண்ட் இல்லை. அன்றைக்கி நான் வெளியே போயிட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தேன். அதனால் கரண்ட்டு போனது வந்ததெல்லாம் எனக்கு தெரியல. அப்புறம் அன்றைக்கி சனிக்கிழமை, அதுக்கப்புறம் திங்கக்கிழமை அந்த இபி இன்ஜினியர் ஒரு லேடி ஒரு பத்து பேரோட அந்த ரோடை தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. அவன் வந்து ஒன்றரைக்கு ஒன்றரை தோண்டினான் கேபிள் பால் பண்ணுறதுக்கு. இவங்க வந்து பத்துக்கு ஒன்றரை தோன்றாங்க நீளமாக. என்னமாச்சுன்னா கேட்டதுக்கு அந்த இபி கேபிள் ரிலையன்ஸ்க்கு அந்த மாதிரி பண்ணிட்டான் சார், ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் எவ்வளோம்மா டேமேஜ்னா முப்பதாயிரரூவா டேமேஜ். போலீஸில் போய் புகார் பண்ணுங்கள், அரசு சொத்தை டேமேஜ் பண்ணிட்டாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னேன். இல்லை சார், நான் அதெல்லாம் நாங்கள் எங்கே சார் சொல்கிறது அப்படின்னாங்க. அப்புறம் நான் போய் மேலே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்தேன். ரெண்டு நாள் ஆள் கழிச்சு மூணாவது நாள் என்னை கூப்பிட்டு அவர் டிசி ஒருத்தர் இருந்தால் பாலகிருஷ்ணன் சொல்லி, Mister Mohanraj, at the most I can mobilise with C S R அப்படின்னாரு. என்னையா அது, நம்ம போய் புகார் கொடுக்குறேன், பொ பொது சொத்தை டேமேஜ் பண்ணிட்டான்னு அது வந்து சிஎஸ்ஆர் கொடுக்குறேன்றாருன்னு சொல்லி அப்புறம் ஆர்டிஐயில் கேட்டேன். ஆர்டிஐயில் கேட்டால் ஒரு எண்ணூறு ஆர்டிஐ கிடைக்குது எனக்கு. அதில் நான் என்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு கேஸில் பிடிக்கப்படக்கூடிய குற்றம், அது பிடிக்கப்படக்கூடிய குற்றமாக இருந்தால் எஃப்ஐஆர் தான் போடணும். ஆனால் சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. அதனால் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்டேன். போட்ட உடனே ஜட்ஜி மா ஜட்ஜி நீதிபதி என்ன சொல்லிட்டார், you're having some personal interest. எண்ணூறு சிஎஸ்ஆருக்குமா எனக்கு பர்சனல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், தள்ளுபடி பண்ணிட்டார். உடனே சுப்ரீம் கோர்ட்டில் வெங்கட்ராமன் ஒருத்தர் துக்ளக்கில் வேலை பார்த்த ஒரு அட்வொகேட்டாக இருக்கார், அவரை தொடர்பு கொண்டேன். ஆ Mohanraj super course Mohanraj, C S R C S R போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே நாங்கள் இங்கேருந்து ஸ்டைலாக போனோம், ஃப்ளைட்டில் போனோம். போய் பத்திரிக்கைக்காரங்களாம் ஏற்பாடு பண்ணியிருந்தார், பாருங்கள் மோகன்ராஜ் நீங்கள் கலக்க போகிறீங்க பாருங்கன்னு. ஏன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வலது கையால் தூக்கி போட்டாங்க ரிலையன்ஸ் பார்த்த உடனே. டெல்லி ஹைகோர்ட்டில் இதாக சுப்ரீம் கோர்ட்டில் இடது கையால் தூக்கி போட்டாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் மரியாதை. ஆனால் ஹெல்மெட்டு போடல அவ்வளோதான், நாங்கள் உயிர் எடுத்துடுவோம். இப்போ பாவம் ஏதோ ஹெல்மெட் போடலன்னு ஒருத்தரை பிடிச்சி மூணு வயசு குழந்தை இறந்து போச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால் ஐயா காவல்துறையினரே இந்த ஹெல்மெட்டு போடுறதை விட்டுட்டு அங்கங்கே குண்டு குழி சாலையாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் பிடிங்க. யார் எவனா விழுந்தான்னா ஒன்றா அந்த கார்பரேஷன் இன்ஜினியர் பிடிச்சி உள்ளே போடுங்க. ரெண்டு இடத்துல அப்படி பண்ணுங்கள், தன்னால் தெரி திருந்திடுவானுங்க. கடுமையான நடவடிக்கை எடுங்க. அதை விட்டுட்டு ஹெல்மெட் போடலன்னா பிடிச்சிருவாங்க பிடிச்சிருவான்னு தெரிஞ்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு உங்களை பார்த்தாலே எனக்கு காமெடியாக தெரியுதுயா. ஜெய்ஹிந்த்.